அதாவது தென்னிந்திய nadigar sangam என்ற பெயரை வந்து தமிழ்நாடு nadigar sangam என்ற பெயர் தான் மாற்ற வேண்டும் என்று ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னாரு. அதற்கு வந்து நீங்க செயல்பாடு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி கருத்து சொன்னீங்க. பெயர் மாற்றம் பின்னால பார்க்கலாம்னு சொன்னீங்க. எந்த மாதிரி உங்க கருத்து என்ன?
இல்ல இல்ல பேரை விட இங்க நமக்கு முக்கியமா இருக்கிறது இங்க ஒர்க்கு தான் அப்படின்னு. ரஜினி சார் சொல்றதை போய் யாரும் வந்து இங்க எதிர்த்து சொல்றதுக்கெல்லாம் இங்கெல்லாம் அருகதையும் கிடையாது, வயசும் கிடையாது.
இல்ல நான் அப்படி
இல்ல இல்ல நான் சொல்ல வந்தது வந்து இங்க இப்போ நாங்கள் உள்ள வந்து பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நடிகர் சங்கத்தில் நிறைய விஷயங்கள் தேவைப்படுது. பெயருங்கிறது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கிறனால நாங்கள் அதை அவாய்ட் பண்றோம்.
ஓ பேருன்றது வேண்டாம் முதல்ல வந்து
ஏன்னா இப்போ மெம்பர்ஸ் இருக்காங்க. இப்போ வந்து நம்ம மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பாம்பேல இருக்கிறாங்க, கர்நாடகாவில் இருக்காங்க, ஹைதராபாத்ல இருக்காங்க, எல்லா மொழி மக்களும் மெம்பர்ஸாக இருக்காங்க. திடீர்னு நம்ம எப்படி அதை தமிழில் மாற்ற முடியுமா தெரியல. அது எல்லாரும் இது ரொம்ப வருஷமா இருந்த ஒரு பெயர். அதை நாங்கள் முன் உடனே முடிவு பண்ணுற விஷயம் இல்லை. எல்லா மெம்பர்ஸும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு அது. அது அதை விட அர்ஜென்ட்டுன்னு பார்த்தோம்னா செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதாவது நான் சொன்ன விஷயம் அதுதான். ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்பட வேண்டியது வந்து மெடிக்கல் கவர்ஸ், இன்சூரன்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள் தான் இங்கே ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது, இமீடியட்டாக தேவைப்படுது. பெயருங்கிறது எல்லாரும் உட்கார்ந்து யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய விஷயம். ஸோ ரஜினி சாருக்கு எதிர்த்து எதிர்த்தா ஒரு கருத்தெல்லாம் சொல்கிற அளவுக்குலாம் இங்கே ஆள் கிடையாது.
இல்லை சார், இப்போ மெம்பர்ஸ் என்று பார்க்கும்போது பிற மாநிலங்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்காங்க. பெரும்பாலான வந்து தமிழ் நடிகர்கள் தான் இருக்கும்போது அதை மாற்றுவதில் என்ன ஒரு தயக்கம்?
இல்லை, இது தான் சொல்கிறேனே, இதை பற்றி நான் முடிவு பண்ணுற விஷயம் இல்லை. இந்த மெம்பர்ஸ் வந்து பெரியவங்களாம் இருக்காங்க. ஜாக்சன் துரையா நடிச்ச பார்த்திபன் சார் அங்கே போய்கிட்டு இருக்காரு. இப்படி நிறைய பெரிய மெம்பர்ஸ் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து இருக்க வேண்டிய ஒருமித்த கருத்து. அது ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் டிஸ்கஸ் பண்ணுறது. ரஜினி சார் சொல்கிற விஷயங்களை எல்லாருமே அவ்வளோ பெரிய அவ்வளோ சீனியர் மெம்பர் அவங்க சொல்கிறாங்க, ரஜினி சார் சொல்கிறாருங்கிறது எல்லாரும் உட்கார்ந்து டிசைட் பண்ண வேண்டிய விஷயம். அது மெதுவாக பேசி அப்புறமா முடிவு பண்ண விஷயம்.
சரி, அப்ப அதாவது பதவிக்கு வரக்கூடியவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்ட விஷயங்களை செய்ய வேண்டும், அப்படி செய்யவில்லை என்றால் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கருத்தையும் ரஜினிகாந்த் அவர் முன்மொழிந்திருக்காரு.
ஓகே,
இந்த கருத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல விஷயம் தானே. கண்டிப்பாக பண்ணணும். ப்ராமிஸ் பண்ண விஷயத்தை பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக பண்ணிவிடுவோம். கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
ஸோ நீங்க பண்ண ப்ராமிஸ் பண்ண விஷயத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், நாங்கள் அதுக்கான கால டைமும் எடுத்திருக்கோம். இது ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறமா இப்போ ஒரு எலெக்ஷன் நடந்து ஒரு விஷயம் மாறுது. ஸோ அதுக்கான டைம் பீரியட் டெஃபினட்டாக தேவைப்படும். அந்த டைம் பீரியடுக்குள்ளே பண்ண முடியுமான்னு தெரியல. பட் அதுக்கான எல்லா விஷயங்களும் ஆரம்பிச்சிருவோம்.
ஸோ இது வரைக்கும் வந்து ப பதிவான வாக்குகளை உங்களுக்கு சாதகமாக எத்தனை சதவீதம் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது எப்படி நான் சொல்ல முடியும்? போலிங்கே நீங்கள் கொஸ்டின் பண்ணுறீங்க.
இல்லை நாடகமே நல்ல நிறைய பேர் கேம்பெயின் பண்றீங்க, இது வரைக்கும்
இல்லை, நான் எவ்வளோ நம்பர் ஆஃப் பீப்புள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்ல முடியும்.
இல்லை த்ரீ ஃபிஃப்டி ஓட்டு போலிங் ஆயிருக்கு.
எயிட் தேர்ட்டி வரைக்கும் எப்படி நம்ம எப்படி சொல்ல முடியும் யாருக்கு போட்டாங்கன்னு?
இல்லை வந்த நீங்கள் கேம்பெயின் பண்ணீங்க, சீட்லாம் கொடுத்துருங்க, அது வரைக்கும்.
எப்படி அதான் நாங்கள் ஓட்டு என்ன.